இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
அன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நாம் இப்பொழுது ஆறாம் வகுப்பு இயல் இரண்டு கவிதை பேழையில் ஏதிலி குருவிகள் என்ற கவிதை தொகுப்பை பார்ப்போம் வாருங்கள். அதாவது உயிரினங்கள் வாழக்கூடிய வாழிடமாக உயிர்களின் இருப்பை முடிவு செய்வது என்னவென்று பார்த்தோமானால் அது இயற்கை சூழல் மட்டும்தான். ஆனால் இன்று அந்த இயற்கை சூழல் எவ்வாறு மாறுபட்டிருக்கின்றது? மனிதருக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள உறவாக அமையும் அந்த தொப்புள் கொடி உறவு என்னன்னு பார்த்தோம்னா மழை. மழை மட்டும்தான். மழை பெய்தால்தான் இந்த பூமியில் செடி கொடிகள், புல் பூண்டு அனைத்தும் வளரும் இல்லையா? செடிகள் வளர என்ன தேவை? மழை தேவை. பறவைகளாகட்டும் விலங்குகளாகட்டும் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால் இந்த உயிர்களின் இருப்பை என்ன முடிவு செய்கிறது? இயற்கை சூழல் மட்டும்தான் முடிவு செய்கிறது. ஆனால் இன்றைய சூழல் எப்படி இருக்கின்றது? மாறிவிட்டது. மாறியதால் இந்த குருவிகளுடைய நிலைமை என்னவாயிற்று தெரியுமா? நீங்கள் யாராவது சிட்டுக்குருவிகளை பார்த்திருக்கிறீர்களா? இந்த இயற்கையெல்லாம் அழிந்ததால் சிட்டுக்குருவிகளின் நிலை என்னவாயிற்று என்பதனைத்தான் ஆசிரியர் ஏதிலிக் குருவிகள் என்ற தலைப்பில் நம்மை உணர வைக்க வருகிறார். உணர்த்தாமல்தான் போவாரா? பார்ப்போமா? யார் அந்த ஆசிரியர்? ஏதிலி குருவிகள் என்ற கவிதையின் ஆசிரியர் யார் தெரியுமா? அவர்தான் அழகிய பெரியவன். இவருடைய இயற்பெயர் என்ன தெரியுமா? அரவிந்தன். இவருடைய இயற்பெயர் அரவிந்தன். அப்போ புனைப்பெயர் தான் அழகிய பெரியவன். இவர் வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு என்ற ஊரைச் சேர்ந்தவர். இவர் குறடு, நெறிக்கட்டு போன்ற சிறுகதை தொகுதிகளை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, உனக்கும் எனக்குமான சொல்.
அருப நஞ்சு போன்ற கவிதை தொகுப்புகளையும் எழுதியிருக்கிறார் அழகிய பெரியவன். மேலும் மீள்கோணம், பெருகும் வேட்கை போன்ற கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். தகப்பன் கொடி என்ற புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசின் விருது பெற்றவர் அழகிய பெரியவன். எத்தனாவது ஆண்டு? ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. எதற்காக? எந்த புதினத்திற்காக? தகப்பன் கொடி என்ற புதினத்திற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. ஆமாம், நம்ம உலக சிட்டுக்குருவி தினம் கொண்டாடுறோம். எப்போன்னு தெரியுமா? உலக சிட்டுக்குருவி தினம் எப்போது? மார்ச் இருபது அன்றுதான் நாம் உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கொண்டாடுகின்றோம். ஏன் கொண்டாடுகின்றோம் தெரியுமா? ஏன்னா நம்ம மரங்களை எல்லாம் அழிச்சிட்டோம் இல்லையா? அதனால் சிட்டுக்குருவிகள் எல்லாம் அழிந்து போய்விட்டன. இருக்கிற குருவிகளையாவது காப்பாற்றுவோம், பாதுகாப்பாக காப்பாற்றி அதோட இனத்தை பெருக்க செய்வோம் என்பதற்காக மார்ச் இருபதை உலக சிட்டுக்குருவிகள் தினமாக நாம் கொண்டாடுகின்றோம். செல்வங்களே, வாங்க நாம் அழகிய பெரியவன் எழுதிய ஏதிலி குருவிகள் கவிதையை பார்ப்போம். குருவிகளையும் கூடுகளையும் பார்க்கக்கூடவில்லை. ஒரு இருபது வருடத்திற்கு முன்பாக தொலைதூர நெடுஞ்சாலைகள் வராத காலத்தில் ஒரு ஊருக்கு நம்ம பயணம் போகிறோம். ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த அந்த சாலையின் இரண்டு பக்கமும் அடர்ந்த மரங்கள் நெடு நெடுன்னு வளர்ந்து இரண்டு பக்கம் உள்ள மரங்களும் அப்படியே ஒன்றா சேர்ந்து பின்னி பிணைஞ்சு அழகிய தோற்றத்தை கொடுக்கும். ஒரு குகை மாதிரி தோற்றத்தை கொடுக்கும். பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த இரண்டு பக்கமும், அந்த சாலையின் இரண்டு பக்கமும் புளிய மரம், அரச மரம், அசோக மரம், வாகை மரம் இப்படி பா சேர்ந்து அப்படியே குகை மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நம்ம அதுக்குள்ளே அப்படியே பயணம் போக போகும்போது சிலு சிலு சிலுன்னு காற்று, அப்படியே தென்றல் காற்று நம்மளை வா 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 வான்னு அழைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு ரம்மியமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த ஊருக்கு நம்ம போகணும்னு நம்மளுக்கு நினச்சாவே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் கிடைக்கும். நீங்கள் அதை என்னைக்காவது இந்த மாதிரி சாலையில் நீங்கள் போய் அனுபவிச்சிருக்கீங்களா? மகிழ்ந்திருக்கிறீர்களா?
ஆனால் இன்றைய நிலை என்ன பாருங்களேன். சாலையில் மரங்களை பார்க்க முடியல. எட்டு வழிச்சாலை பண்ணுறேன், சாலையை அகலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மரங்களையெல்லாம் வெட்டி வீழ்த்திட்டு அந்த இடங்கள்ல சாலையில் அகலப்படுத்திட்டு ஒரு சாலைக்கும் இன்னொரு சாலைக்கும் இடையில ஒரு சின்ன பகுதியில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? சின்ன சின்ன செடிகள் பார்த்துருப்பீங்க, நெடுஞ்சாலைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் இடையில அரளிப்பூ, சின்ன சின்ன பூச்செடிகளை வச்சுருப்பாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சு? அப்படியே வெப்பத்தை அப்படியே உமிழுது. பயணம் போகணும்னு நம்ம நினச்சாவே அப்படியே நெஞ்சமெல்லாம் பத பதக்குது இல்லையா? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நம்ம பயணம் போகணும்னு நினச்சாவே நம்மளுக்கு அப்படியே துயரம் ஒட்டிக்குது, அப்படியே வெப்பம் நோயில் நம்ம நோயை இழுத்துக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த காலத்தில் இரண்டு பக்கமும் மரங்கள் இருந்துச்சு. நம்ம குளு குளுன்னு ஒரு பயணம் செஞ்சோம், அந்த பயணம் இனிமையாக இருந்துச்சு. இப்போ அந்த பயணம் நமக்கு துயரத்தை தரும் அளவுக்கு இன்றைய நிலை மாறிவிட்டது. என்ன காரணம்? மரங்களை வெட்டிட்டாங்க. மரங்களை வெட்டினதுனால நம்மளுக்கு என்னது, இயற்கை இயற்கையால் கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் நமக்கு கிடைக்கல, சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கல என்பதனை உணர்த்தத்தான் அழகிய பெரியவன் இந்த ஏதிலி குருவிகள்ங்கிற கவிதையை நமக்கு படைச்சிருக்கிறாரு. முன்பென்றால் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும். அடமழை, அடமழை பார்த்துருக்கீங்களா? கடுமையாக மழை பெய்யும். அந்த அடமழை காலத்தில் ஆற்றில் கடமுட கடமுட கடமுடன்னு அப்படியே நீர்கள் என்னாகும், புரண்டு புரண்டு ஓடும். கரையெல்லாம் நெடுமரங்கள், கரைகின்ற பறவை குரல்கள், போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றிலாடும் புல் வீடுகள். ஆற்றின் இரண்டு பக்கமும் உள்ள மரங்கள் பெரிய நெடு மரங்களாம். அந்த மரங்களில் என்ன செய்தான், பறவை கூட்டங்கள் அப்படி கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஒலி எழுப்புதான், இன்னிசை பாடுதான். மிகவும் ஆனந்தமாக அதனோட இணையோட துணையோட உறவுகளோட சந்தோஷமாக ஆடி பாடி அது ஒலி எழுப்புதான். அந்த ஒலி நமக்கு கேட்க மிகுந்த ஒரு இன்பத்தை தருதான். நீங்கள் கேட்டிருக்கீங்களா பறவைகளுடைய ஒலியை?
அதை தான் ஆசிரியர் கரையெல்லாம் நெடுமரங்கள் கரைகின்ற பறவை குரல்கள். அது மட்டும் இல்லையா, போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகளாம். தூக்கணாங்குருவி கூடு பார்த்துருக்கியா? அப்படியே ஒரு கூடு மாதிரி, ஒரு கூண்டு மாதிரி, அதான் இன்னும் சொல்லப்போனால் ஒரு பை மாதிரி அந்த கூடு இருக்குமா. போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகளாக இருக்காம். ஒரு இலையில ஒரு கிளை பகுதியிலெல்லாம் அந்த கூடுகள் தொங்கி தொங்கி கொண்டுக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே தான் அந்த கூட்டை கட்டிட்டு அதுக்குள்ளே போய் அந்த குருவி உட்காந்துக்கும். எப்படி பாரு, நம்ம வீடு கட்டுறோம், அந்த குருவியும் என்ன செய்யுது, வீடு கட்டுது பாருங்க. அது எப்படி இருக்கான், அந்த பார்க்க காற்றில் ஆடும் புல் வீடுகள் மாதிரி இருக்கான். எப்படி சொல்கிறாரு பாருங்க ஆசிரியர், காற்றில் ஆடக்கூடிய புல் வீடுகள் போல இருக்கின்றதாம். காற்றில் ஆடக்கூடிய புல் வீடுகள் போல இருக்கின்றது என இதனை ஆசிரியர் உருவகப்படுத்துகிறார். பாருங்க, அப்படியே அந்த கூண்டை அந்த கூடை பாருங்களேன், அந்த குருவி கூடு கட்டிட்டு எப்படி பாருங்க, அப்படியே ஊஞ்சல் ஆடுது பார்த்தீங்களா? அப்படியே காற்றில் ஆடுது இல்லையா? அதை தான் என்ன சொல்கிறாரு ஆசிரியர், காற்றில் ஆடக்கூடிய புல் வீடாம், புல்லால் கட்டப்பட்ட வீடுகள் அப்படின்னு சொல்கிறார். காற்றில் ஆடும் புல் வீடுகள், போகும் வழியெல்லாம் தூக்கானாங்குருவி கூடுகள், காற்றில் ஆடும் புல் வீடுகள். அங்கே மரங்களில் என்ன செய்தான், இந்த மூங்கில் மரம் இருக்கு இல்லையா, அந்த மூங்கில் மரத்திலோட கிளையல்ல அமர்ந்து அந்த ஆற்றுல உள்ள நீர் எப்படி இருக்கான், சுழித்து ஓடுதுன்னு பார்த்தோம் இல்லையா? சுழித்து சுழித்து ஓடுது, சுருண்டு சுருண்டு ஓடுதுன்னு சொன்னோம் இல்லையா? சுழித்தோடும் நீருடன் அதை பார்த்துக்கிட்டு என்ன செய்தான், பாடிக்கொண்டிருக்கின்றதாம் சிட்டுகள், பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள். இதை தான் ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, மூங்கில் கிளை அமர்ந்து சுழித்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள். அப்படியே அந்த மூங்கில் மரத்தில் இருந்துக்கிட்டு அந்த ஆறில் ஓடுற நீர் அப்படியே சுழித்து சுழித்து ஓடக்கூடிய அந்த நீரை பார்த்து ர ரசிச்சுக்கிட்டு அப்படியே மகிழ்ந்து இன்பமாக பாடிக்கொண்டு இருக்கிறதாம் சிட்டுக்குருவிகள். மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது, வெட்டுண்டன மரங்கள், வான் பொய்த்தது, மருகியது மண். ஆசிரியர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது சொல்லுவாங்க இல்லையா? குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு என்ன செய்ய, அந்த குழந்த குடிக்க குடிக்க பால் என்ன செய்யும்? சுரக்கும். அது மாதிரி மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது. மண்ணுலேருந்து நீர் சுரந்த காலம் அதுன்னு சொல்லுது. மழை பெய்ததுனால, நல்ல இயற்கை வளங்கள் செழிப்பாக இருந்ததுனாலையும் என்ன மண்ணு மண்ணை மார்பாக சொல்கிறார். சுரந்த காலம் அது. அந்த காலத்தில் இருந்த காலம் அந்த காலம். இப்போ எப்படி இருக்கான் இந்த காலம்? வெட்டுண்டன மரங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அந்த சுழித்தோடு நீரை பார்த்துக்கிட்டு அந்த ஆற்றின் கரையில் உள்ள அந்த மூங்கில் மரத்தில் அந்த சிட்டுக்குருவிகள்லாம் பாடிக்கிட்டு தன் இணையோட பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருந்துச்சோ, அந்த காலம்தான் மண்ணின் மார்பு சுரந்த காலம்னு சொல்கிறார். இப்போ என்னாச்சு? வீட்டை கட்டுறோம், சாலை போடுறோம், எட்டு வழிச்சாலை போடுறோம், சாலையை அகலப்படுத்துகிறோம், தொழிற்சாலை கட்டுறோம்னு சொல்லி மரங்களையெல்லாம் வெட்டியாச்சு இல்லையா? மரங்களை வெட்டினா என்னாகும்? மழை பெய்யுமா? மரம் இருந்தால் தானே மழை பெய்யும் இல்லையா? அதனால் வானத்திலேருந்து வரக்கூடிய மழையானது பொய்த்து விட்டது. வான் பொய்த்தது. வெட்டுண்டன மரங்கள், அதனால் வான் பொய்த்தது. வான் பொய்த்தா என்னாகும்? இந்த பூமியில் உள்ள மண்ணானது இறுகி கடினமாயிருச்சு, பாலைவனமாயிருச்சு அப்படின்னு ஆசிரியர் கூறுகிறார். ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின. ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின. மரத்தை வெட்டியாச்சு. மரத்தில் வாழ்ந்த அந்த குருவிகள்லாம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல், ஒரு வாழிடம் இல்லை, ஒரு இடத்துல வாழக்கூடிய இருப்பிடம் அதுக்கு இல்லை. அதனால் என்னாச்சு?
ஏதிலி அப்படின்னு சொன்னால் அகதிகள்னு அர்த்தம். அகதிகள்னால் யார்? ஒரு நாட்டில் வாழ முடியலை, அவங்களுக்கு வாழும் சூழ்நிலை இல்லாதவங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய நாட்டை விட்டு, என்ன வாழும் சூழ்நிலை இல்லை, அவங்க அங்கே போர் நடக்கலாம், இல்லை அங்கே அவங்களுக்கு மழை இல்லாமல் அவங்க இயற்கையாக வாழ முடியாமல் ஏதோ ஒரு நெருக்கடி, அந்த நாட்டிலே இருக்க முடியாதுங்கிற நெருக்கடியில் தன்னுடைய குடும்பத்தோட புள்ள குட்டிங்களை கூட்டிக்கிட்டு ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்து அங்கே என்ன செய்வாங்க? சரணடைவாங்க, அங்கே வாழ்வாங்க. அவங்களுக்கு பேர் என்ன? அகதிகள். அந்த மாதிரி இந்த ஏதிலி குருவிகள் இருக்கு இல்லையா, அதை குருவிகள், ஏதிலினா என்னன்னு சொன்னேன்? அகதி. அப்போ அகதிகளாக ஏன் மரத்தை வெட்டியாச்சு? மரத்தை வெட்டுனதுனால வாழக்கூடிய இடங்களை அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு அந்த குருவிகளுக்கு.
அப்படி அது வாழு வாழும் இடம் இல்லாமல் போனதுனாலையும் மழை இல்லாததுனாலையும் அதுக்கு என்ன செஞ்சிருச்சுங்க, எங்கோ போயிருச்சு. எங்கே போச்சுன்னு தான் தெரியல. கூட்டம் கூட்டமாக குடும்பத்தோட எங்கோ போயிருச்சு. என்னாச்சு, அழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். சிட்டுக்குருவிகள் அழிந்து விட்டன. இதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? மரத்தை நம்ம வளர்க்கணும் இல்லையா? மரம் வளர்த்தாதான், இல்லைன்னா இன்றைக்கி குருவிகள் அகதிகளாக போயிருச்சு. அது எங்கே போச்சுன்னு தெரியாது. அடுத்து என்ன, மழை இல்லைன்னா எந்த உயிரினமும் வாழ முடியாது. அது நம்ம நாமும் மழை இல்லைன்னா அழிந்து தான் போவோம் இல்லையா? மழைதான் நீரின்றி அமையாது உலகு. நமக்கும் மழை மிகவும் அவசியம். அதனால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, மரத்தை வளர்ப்போம், மழை பெறுவோம். மரத்தை வளர்த்து தூய காற்றை நாம் சுவாசிப்போம். ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். எவ்வாறு மழை இல்லாமல் குருவி இனங்கள் எல்லாம் அழிந்ததோ அவ்வாறு இல்லாமல் நாம் மரத்தை வளர்த்து உங்களால் முடிந்த, மாணவ செல்வங்களே, நீங்கள் உங்களால் முடிந்த மரங்களை, செடிகளை வீட்டிலோ இல்லை உங்கள் உங்கள் வீட்டின் அருகிலோ உங்கள் பள்ளியிலோ நட்டு வளர்த்து அதன் மூலம் பயனடையுங்கள். சுவாசம், சுத்தமான காற்றை நாம் சுவாசிப்போம். ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். சரியா? நான் சொன்னது புரிந்ததா உங்களுக்கு? மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், ஆரோக்கிய வாழ்வை தொடர்வோம். அழிந்து போன உயிரினங்களை மீட்டெடுப்போம். இதைதான் ஆசிரியர் அழகிய பெரியவன் ஏதிலி குருவிகள் என்ற கவிதையின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். மீண்டும் கவிதையை கூறுகிறேன், கேளுங்கள். குருவிகளையும் கூடுகளையும் பார்க்கக்கூடவில்லை. முன்பென்றால் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும், கரையெல்லாம் நெடுமரங்கள், கரைகின்ற பறவை குரல்கள், போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றில் ஆடும் புல் வீடுகள், மூங்கில் கிளை அமர்ந்து சுழித்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள். மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது. வெட்டுண்டன மரங்கள், வான் பொய்த்தது, மருகியது மண். ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின, எங்கோ போயின.